இருக்கு நம்மளுக்கு.
என்ன பண்றது? சரி விடு, வெறியாருன்னா யாருன்னா பிடிச்சி கடிக்க வேண்டியதான்.
ஏ அண்ணா அண்ணா ஆளை பிடிக்கிற கட்சி ஆளை பிடிச்சிக்க.
சரி வா, சரி சரி வா வா. ஏதோ நான் முதல்ல சொன்ன பாரு.
ஆஹா ஏய் நான் என்ன ஆளை பிடிச்சி கடிக்கிறவளா?
இல்ல ஏன் வாமா ஏதோ பாவி.
தொடப்பு கட்டை
சரிம்மா, ஏதோ நான் இந்த நாடு ஆரம்பத்தில் உங்கள்கிட்ட சொன்னனோ இல்லையோ, அது பழிச்சு போச்சு.
வழுக்குது எனக்கு இந்த ஸ்டேஜே வழுக்குது. ஆமா, ஏன் என்ன
இந்த நாட்டுக்கு மகாராணி ஆனாலும் ஆயிடுன்னு சொன்னேன், ஆயிட்டேன். இந்த நாட்டில் யாருமே கிடையாது, மொத்தம் உனக்கு தான்.
எல்லாம் போயிட்டா.
உங்களை தூக்கு ஆத்தாகுது. சரி பரவாயில்ல, நான் இவ்வளோ வேலை செஞ்சேன்ல, ஆரம்பத்துலேருந்து இட்டுன்னு வந்து விட்டல, எனக்கு ஒரு நாலு லட்ச ரூபாய் என் அக்கௌண்ட்டில் போடு.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா. எவ்வளோ
நாலு லட்ச ரூபாய் இல்லைன்னா கூக்குள் பிள்ளைகளை அனுப்பிச்சு. ஆ
என்ன பண்ண? நாலு லட்சம் ரூபாய் பார்த்து.
ஓ என்னம்மா சொல்கிறா? இந்த ஆளா கூட சேர்த்து விட்டுது நான். அதுக்கப்புறம் எல்லா வேலையும் சேர்ந்து நான், மன்னர் கொலை பண்ணுறது கூட இருந்தது நான். அதுக்கப்புறம் இப்போ அடிச்சு சேர்த்து கண்ணை குத்தி எல்லாத்துக்கும் இருந்தது நான். ஒரே ஒரு நாலு லட்சம் தானே ப்ளீஸு.
சாரி சாரி, நாலு லட்சம்லாம் முடியாது. நன்றி கடத்தனமா பேசக்கூடாது, நம்மளுக்கு பிடிக்காது. நன்றி என்ன நான் நினச்சி பார்க்கணும்.
நினச்சா ஏறுமான்னு சொன்னல,
நான் ஈரமாட்டடா. ஏன் நேற்று கூட நாலு போனா ரெண்டு வடை வாங்கி தரல,
போண்டா வாடகை இதெல்லாம் பண்ணின்னு இருப்பாங்க. கொலை பண்ணுற ஆளு கூட போயிடணுமோ. நாலு லட்சம் போறியா?
அவ்வளவுதான் கொடுக்க முடியும். வேணா என்னடா நாலு லட்சம்லாம் போட முடியாது.
ஏ தேவடியா, நாலு லட்சம் போறீ தேவடியா, என்ன பாக்குறீங்க?
என்ன பேசுற?
உன் மேல எது தான் என்ன பண்ண?
என்ன பண்ணுவப்பா? என்ன பண்ணுவா?
நீ நீ ஏன் தூக்குற? நான் தூக்குறேன் நம்புரு.
நீ என்னடா வந்து எனக்கு டேய் டேய்
நீ பேசுற அவ்வளோ பெரிய கொய்யான்னு நானு, நீ தூக்கி நான் வரத்துக்கு உன் மேல மோசமானவன் நானு.
ஐயோ கோயில் கீழே நம்மளுக்கு வேணாம்.
எத்தனை வைக்க போற தூக்கி இருந்தேன்மா.
ஏய் என்ன உன்னால உன்னால என்னடா முடியும்?
என்ன பேசுற? உன்னோட ஏய் ஏய் ஏய், நாலு லட்சம் போறியா இல்லையா?
முடி முடி பிடிச்சி இஷ்டம் கிடக்குறான். போகுது பாதி முடி போயிடுதுனாலே
ஏய் நாலு லட்சம் போறியா இல்லையா? உன் மேல என்ன சொல்ற?
நாலு தர முடியாது.
டேய் போடு, இல்லை மோசமா சொல்றது.
என்ன பண்ணுவ? போட முடியாது. ஏய் போட முடியாதுடா.
ம்
மூக்கல விரல விட்டு ஆட்டுவோம் பாக்குறியா?
யாரு நான் மூக்கல வரல விட்டு தூக்கி வச்சு பாக்குறியா?
ஐயா டேய் என்னடா பண்ற? என்னடா வெவுத்து பிடிச்சி ஆடி கிடக்குற?
ஆமா, உனக்கு நீ ஆடுற, எனக்கு நான் ஆடுறேன், அவ்வளவுதான்.
நாலு லட்சம் போட முடியாது, எதுவும் போட முடியாது. போடா ஆறு பால தார் காசுன மூஞ்சி, அம்மா சமாதியான உடுக்கடிச்சு மூஞ்சி, மெயின் ரோட்ல தேஞ்சு போன மூஞ்சி. நாலு லட்சம் வேணுமா? நாலு லட்சம். அவ மூஞ்சி பாரு நல்லா, நாலு லட்சம்.
அடி தேவடியா, பேர் வச்சாம்பார் மீனா மீனாவா கேனாவா. தேவடியாளுக்காக எவ்வளோ வேலை நான் செஞ்ச கூட ஆரம்பத்துல இருந்து என்ன சொல்லிட்டு போற போற? நாலு லட்சம் கூட நான் கூட மாட்டேன். நீ என் மூஞ்சி ஆறு பாருல தார்காசன் மூஞ்சியா. விட மாட்டேன்டி, விட மாட்டேன். உன் சாவு என்னால தான். நான் திருந்திட்டேன், இன்னிலிருந்து திருந்திட்டேன். இந்த நாட்டு இளவரசர் இளவரசமா எங்க இருக்கிறான்னு கண்டுபிடிச்சிட்டுன்னு வந்து நான் பழி வாங்கல. கோஞ்சாமி ஜெயில ஒருத்தங்கிறான், அவனை காப்பாத்திட்டு போறேன். நானு விட மாட்டேன் தேவடியா, விட மாட்டேன்.
எத்தனை வருடமாக இருக்கிறது
உன்னை காப்பாத்ததான் வந்துக்கிறேன். சோயிட்ல நல்லா இருக்கிறியா? சோயிட்ல நடப்பா தாடிலாம் வந்துக்கிறா பாய.
ஐயா? எனக்கு சிற தண்டனை.
சரியா விடு விடு விடு, உன்னை காப்பாத்தா வந்துக்கிறேன். பேச டைமே கிடையாது. ஆமா, நாட்டுல என்னென்னவோ நடந்து போச்சு.
என்ன நடக்குது?
சின்ன இளவரச கண்ணு குத்தி தேத்திட்டாங்க.
ஐயோ,
ஆமா ஆமா, எங்க போயிட்டாண்டாலு அதுக்கப்புறமாட்டா சரியா இலவசம் ஆத்துல இருந்து காப்பாத்தணும்ல, அப்ப நீ என்ன பண்ணாங்களா?
உண்மைதான். அது இப்ப சொல்லணுமா?
ஏய் கரெக்டா சொல்றா.
இளவரசியை காப்பாற்றினேன்.
டேய் கை ஒயிட்டாத்த சொல்றா.
காப்பாற்றும் நேரத்திலே நான் இருமணம் ஒருமணமாகிவிட்டது.
கொண்டா
அதோ தெய்வத்தையா கூடாரம், அங்கே சென்று சற்று நேரம் இருந்தோம்.
ஆ கசமுசா.
அப்படி கசமசா நடந்து விட்டது.
ஏய் பா பாலாடி எப்படி கல்யாணத்துக்கு முன்ன இதெல்லாம் பண்ணலாமா? தப்பு இல்ல.
என்ன பண்ற ஒரு வேலை விவேகம்.
ஏ பாலா பாலா வேகம் வந்துச்சு, விவேகம் வந்துச்சு. அங்க என்ன இருந்துச்சுமா, அந்த அம்மா முழுவாத ஆயிட்டாங்கடா.
என்னது?
அவங்க ஒன்னங்கார அடிச்சு தேத்திட்டாங்க. அந்த அம்மா எங்க போனாங்கன்னே தெரியல, பாவம்.
ஐயோ,
என்னடா பிரியா
இளவரசி பார்க்க வேண்டுமே.
நீ பார்க்கணும். இப்ப எங்க இருக்கிறாங்க எங்க இருக்கிறாங்கன்னே தெரியல. அதுக்குதான் உன்னை காப்பாத்த வந்தேன் நானு. கேட்டா இனிமே இந்த நாட்டுல இருக்காத. அந்த தேவடியா வந்து உன்னை கொண்டாலும் கொன்னுடுவா. ஆமா, நீ எங்கன்னா ஓடி புடி நீ, அப்புறம் நான் பாத்துக்கிறேன்.
அப்படியா?
நான் எங்கன்னா ஓடி போடுறேன். அதுக்குதான் உன்னை காப்பாத்த வந்தேன். போயிடு போயிடு.
ஐயா
எப்பனா பார்த்தனா பேசலாம்.
நன்றி,
ஆ நன்றி, நல்லது. காலைல போ போ.
வரேன்.
சைட்ல சைட்ல ஏ சைட்ல ஒரு சைட்ரா போயிட்டான். சரி பரவாயில்ல இருக்கட்டும். அவன் அப்புறமேட்டு பார்த்துக்குவோம். இளவரசம்மா எங்க இருக்கிறாங்கன்னு முதல்ல அதை தேடுவோம். வர்றேன், இளவரசம்மா தேடிட்டு வரேன். இங்க யாரோ சொக்கலிங்கம்மா வைத்தியர், அவர் தான் காப்பாத்துறான் கேள்விப்பட்டேன். அவ பார்க்கலாம். சொக்கா சொக்கா எங்க இங்கதான் இருக்குதா சொன்னாங்களே.
பா, நான் தான் வைத்தியர் சொக்கலிங்க.
சொக்கா நீ தானா?
ஆமா, காப்பாத்தினேன்.
பரவாயில்ல இருக்கட்டும். ஒரு அம்மா காப்பாத்துங்க. முழுவாது இருந்தாங்களா?
ஆமா மா, அவங்கள பாருங்க.
எங்க கூப்பிடு. இளவரசம்மா என்னப்பா
அடப்பாவி, நீயா? நீயா உயிரோட இருக்கிற?
ஆமா, என்ன தப்பா சொல்லாதம்மா.
நாங்க இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா?
உனக்கு கொலை பண்ணான்னு சொன்ன நான் தான் அடிச்சு தேத்திட்டேன்.
ஐயோ அவரை திட்டாத அண்ணி.
ஏன்?
இந்த அம்மா காப்பாத்து நான் தான்.
ஆமா அண்ணி.
அந்த சுவாயிட்ல காட்டுறது நான் தான்.
ஆ
சுவாயிட்டல் ஆ சுவாயிட்டல் சுவாயிட்டு கிடையாது.
நன்றி நன்றி நன்றி.
அம்மா பூசணிக்காங்க.
அப்படியா? எப்ப வெடிஞ்சிடுச்சு.
ஆடாடா
அம்மா தாத்தா
யாருமா? ஏண்டி தாத்தா வண்டி
தாத்தா
தாத்தா என்ன தூக்குங்க தாத்தா.
தாத்தா கம்முன்னு நிக்கிறாரு பாரு. ஒரு பேத்திங்களை பார்த்த உடனே தாத்தாக்கு அப்படியே போன வரனே தோணல.
விட்டாரு பிரியா, அவரே பார்த்தாரு.
சத்தியமா சொல்றான், சுவாயிட்டு மாதிரியா இருக்குதுங்க. சுவாயிட்டுங்க எல்லாத்தையும். சரி அதை விடு.
அவர் பிறந்தது தானே எப்படி இருக்கும்?
அதை விடுமா. அம்மா
என்ன என்ன
நான் ஒண்ணு சொல்ல வந்துட்டும்பா, வந்துட்டேன்.
என்னப்பா?
நம்ம சின்ன இளவரச கண்ணை குத்திட்டாங்கப்பா, கண்ணை குத்தி
எங்க அண்ணன் நாங்க பாத்துட்டோம்.
பாத்துட்டீங்களா?
ஆமா,
எங்க?
இந்த வராரு பாருங்க ஐயா, வாங்க.
குடு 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 குடு.
நேரா வாங்க, பயப்படாத, வாங்க வாங்க வாங்க, உள்ள வாங்க வாங்க, உள்ள போங்க. ஆ உக்காருங்க உக்காருங்க உக்காருங்க.
இளவரசே,
தங்கா, நல்ல குரல் போல இருக்குதே.
இளவரசே, இப்பெல்லாம் நீ சொல்லாதப்பா. உன்னை கூட கொலை பண்றதான்னு சொன்னாங்க, நான் தான்மா காப்பாத்துறேன்.
அப்படியா?
அப்பாப்பா
ஐயா, கெட்டதுல ஒரு நன்மை செய்திருக்கீங்க.
கட்ட விடுங்க.
ஆ
என் தங்கச்சி ரெண்டு பொண்ணு இருக்கு, கட்டிங்க ஐயா.
ஐயா வேணாப்பா, அதுக்கு மானாவரியா சொல்லிட்டுதுங்க.
ஐயா, நீங்க யாரை பார்க்க ஆசைப்படுறீங்க?
எங்க அம்மா போலவே என் தங்கச்சி இருப்பாங்களா? என் தங்கச்சி முகத்தை தான் ஐயா.
அப்படியா? சரிங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி. மெதுவா பாருங்க, மெதுவா பாருங்க, அம்மாவை நினைச்சு பாருங்க, எல்லா வேலையும் நடக்கும்.
அண்ணா, அண்ணா.
தங்கா, தங்கா.
முத்துக்கு முத்தாகே சொத்துக்கு சொத்தாகே அண்ணன் தங்கை பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாகே அன்பால இணைந்திருந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாகே.
சொத்தாக அண்ணன் தங்கை பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பால இணைந்திருந்தோம் ஒண்ணுக்கு ஒண்ணாக.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தங்கை பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக அன்பால இணைந்திருந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. தாயார பார்த்ததில்லை தந்தை முகம் பார்த்ததில்லை தாலாட்டு கேட்பதன்றி ஒரு நாளும் அறிந்ததில்லை. தாயார பார்த்ததில்லை தந்தை முகம் பார்த்ததில்லை தாலாட்டு கேட்பதன்றி ஒரு நாளும் அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தால் தங்கமாக வளர்ந்த தங்கை,
தானாக படித்து வந்தா தங்கமென வளர்ந்த தங்கை,
தானாக படித்து வந்தால் தங்கமாக வளர்ந்த தங்கை தள்ளாத வயதினிலோ நாடுகிறோம் உங்களை நம்பி. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தங்கை பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக அன்பால இணைந்திருந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா நாளைக்கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாளைக்கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா, ரோஜாவின் இதழ்களைப் போல் மாறாத வாசமடா,
ரோஜாவின் இதழ்களைப் போல் மாறாத வாசமடா.
ரோஜாவின் இதழ்களைப் போல் மாறாத வாசமடா, நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத பாசமடா, முத்துக்கு முத்தாகே சொத்துக்கு சொத்தாகே அண்ணன் தங்கை பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாகே, அன்பால இணைந்திருந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாகே.
ஏதோ ஒண்ணு சேர்ந்தீங்களா, சந்தோஷமாக இருங்க.
பிரிந்த குடும்பம் ஒன்று சேர்ந்து விட்டோம். உண்மைதான்.
ஆனா ஒண்ணு சொல்ல மறந்துட்டோம்பா.
ஏன் என்ன
நம்ம பெரிய இளவரசி உயிரிழ செத்துட்டாருப்பா.
என்ன எங்க அண்ணன் இறந்து விட்டாரா?
செத்தாரு. அந்த தேவடியா மீனா கொலை பண்ணிட்டாப்பா.
எப்படி இருந்தார்? ஐயோ,
இந்த நாட்டு முடி சூட்டி போறாளாம். முதல்ல நாட்டை காப்பாத்தோம். புறப்படுங்க போலாம்.
புறப்படுகிற அனைவரும் போகலாம்.
கமான் கமான்.